நம்ம 18ஆம் படி கருப்பனுக்கு இவ்வளோ பெரிய அருவா நேர்த்திக்கடன் செலுத்துறாங்களா? ஆமாங்க, வர்ற ஞாயிற்றுக்கிழமை மதுரை அழகர் மலையில் இருக்கிற 18ஆம் படி கருப்பசாமிக்கு இவ்வளோ பெரிய அருவா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. கருப்பனுக்கு பூஜை பண்ணி நேர்த்திக்கடன் செலுத்துறது, அழகர் கோவிலில் போய் சாமி கும்பிட்டு 18ஆம் படி கருப்பனுக்கு பூஜை பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டு, மலை மேலே இருக்கிற பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலுக்கும் நம்ம போய் சாமி கும்பிட்டு அங்கேயும் ஒரு வீடியோ போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சக்தி மாரியம்மன் கோயில் திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடந்துச்சு. திருவிழாவில் நிறைய பக்தர்கள் அக்கினி சட்டி எடுத்தாங்க. 51 சட்டி அலகு குத்தி 101 சட்டி எடுத்தாங்க. கருப்பசாமி 21 அருவா மேலே ஏறி பூக்குழி இறங்குனது. அம்மன் தேர் ஊர் சுற்றி வந்தது. எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அருவான்னு பாருங்கள் நம்ம கருப்பனுக்கு. அழகர் மலையில் வாழும் 18ஆம் படி கருப்பனுக்கு நம்ம ஃப்ரெண்டு நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. அந்த கருப்பை அவங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்களுக்கும் எப்போ.